உலகெங்கும் உள்ள வேந்தர் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற மருத்துவம் வந்து மூலிகை மருத்துவம். இதில் வந்து எலும்பு தேய்மானம்னு சொல்கிறோம். எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு, எனக்கு முட்டி தேஞ்சு போச்சு, எனக்கு கழுத்தெலும்பு தேஞ்சு போச்சு, எலும்புகள் தேஞ்சு இன்றைக்கி வந்து நடக்க முடியாமல் போயிடுறாங்க. கழுத்தெலும்பு தேஞ்சு கழுத்தை வந்து திருப்ப முடியாமல் போயிடுறாங்க. இல்லைன்னா கழுத்தில் ஒரு கம்பியை போட்டு நான் இதை முறுக்கி போல்ட்டு நட்டை போட்டு முறுக்கிடுறாங்க. இந்த மாதிரி இல்லாமல் இடுப்புலேயும் அதே மாதிரி செய்கிறாங்க. இந்த எலும்புகள் தேய்மானம் இல்லாமல் இருக்கிறதுக்கான மருத்துவத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமாக வந்து Pirandai சொல்கிறோம். Pirandai வந்து எலும்பு ஒட்டின்னு சொல்லுவோம். எலும்பை வந்து ஒட்டக்கூடியது, எலும்பை வந்து பாதுகாக்கக்கூடியது, உள்ள உள்ள மஜ்ஜைகளை காப்பாற்றக்கூடியது. எலும்பை வந்து முக்கியமாக எலும்பை வந்து காப்பாற்றுறதுல Pirandai வந்து முதல்ல இருக்குது. இந்த பிரண்டையை பயன்படுத்தி எலும்புகளை பலப்படுத்துகிறோம். எலும்புகளை பலப்படுத்தினா முட்டிகள் தேயாது. சிப்பி எலும்பு தேஞ்சிருச்சு, கணுக்கால் எலும்பு தேஞ்சிருச்சு, இடுப்பு எலும்பு தேஞ்சிருச்சு அப்படின்றாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடந்து போனாலே தேஞ்சிச்சுன்றாங்க. அந்த காலத்துலலாம் குதிரையில் போனாங்க, தேரில் போனாங்க, அது இல்லாமல் ஓடி போனாங்க. இது மாதிரி ஓடி ஓடி ஆயிரக்கணக்கான மைல் தூரம் ஓடினாங்க. அவங்களுக்குலாம் எலும்பே தேயலை. ஆனால் இங்கே நடக்கவே இல்லை, ஆனால் எலும்பு தேயுதுன்றாங்க. வீட்டில் உட்காந்த இடத்துலேயே உட்காந்து இன்றைக்கி அங்கேருந்தே தொலைக்காட்சியை பார்க்கலாம், அங்கேருந்தே அதை அணைச்சிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் அதிநவீனமாக வந்துருச்சு. ஆனால் நடக்கலை, எதுவும் செய்யலை. ஆனால் எலும்புகள் தேயுது. ஏன் தேயுது? அவங்க சாப்பிட்ற உணவுகள் சரியில்லை. ரசாயன உரம் போட்ட உணவுகள் சாப்பிடும்பொழுது ஒரு முட்டி இப்படி இருந்துன்னா நம்ம சாப்பிட்ட உப்பு வந்து இந்த முட்டிக்கு மேலே வந்து படியும். நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் இந்த எக்ஸ்ரே எடுத்திருப்பாங்க, இப்போ புகைப்படத்தை எடுத்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டி இப்படி இருக்கும், அதுக்கு மேலே ஒரு வெள்ளையாக ஒரு இது இருக்கும். அது என்னன்னா நீங்கள் சாப்பிட்ட உப்பு. இந்த உப்பு வந்து இதுக்கு மேலே இருக்கும், இந்த எலும்புக்கு மேலே இருக்கும், இந்த பக்கம் உப்பு எலும்புக்கு மேலே இருக்கும். ரெண்டு உப்பும் தேயும் போது ஒரு பக்கம் உப்பு கரைஞ்சி எலும்பில் போய் இந்த உப்பு தேய்ச்சி அந்த எலும்பை தான் தேய்ச்சி எடுத்துரும். அப்போது நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து உப்பு அதிகமாக இருக்குது. அந்த உப்பை வந்து சாதாரணமாக குறைக்கணும். அது இல்லாமல் இயற்கை முறையில் விளைஞ்ச அரிசிகளை சாப்பிட்டோம்னா உப்பு வந்து ஏறாது. நம்ம சாப்பிட்ற உப்பை வந்து அளவாக போட்டுக்கிறணும், பாதி அளவு சாப்பிடணும். ஊறுகாயை சாப்பிடக்கூடாது. ஊறுகாயெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா 2 நாள் சாப்பிட்டா ஒரு மாதத்துக்கு தேவையான உப்பு போய் உங்கள் உடம்புல சேர்ந்துடும். இன்றைக்கி உப்பு சேர்ந்துச்சுன்னா என்ன நடக்கும்? சிறுநீர் பழுதடைஞ்சு போகும். அதனால் உப்பு சாப்பிட்றத குறைச்சிங்கன்னா எலும்பும் பாதுகாத்துக்கிறலாம், சிறுநீரகத்தையும் பாதுகாத்துடலாம். உப்பு உப்புன்னு சாப்பிட்டு போனோம்னா நம்ம வந்து வாழ்க்கையில் நடக்க முடியாது, வயிறு உப்பி போயிடும். அன்னைக்கு சொன்னாங்க உப்பிட்டு வரை உள்ள நினைன்னு. இன்றைக்கி அந்த உப்பு வேறு, இந்த உப்பு வேறு. இன்றைக்கி வந்து ரசாயன உப்புக்களை போட்டு அந்த உடலை கெடுக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதனால் எலும்புகள் எல்லாமே தேய்மானம் ஆகும். எல்லா எலும்புகள் மேலேயும் உப்பு படிஞ்சிருக்கு. அந்த உப்பு படிஞ்சதை ரெண்டையும் தேய்க்கும் பொழுது ஒரு உப்பு கல் மாதிரி இருந்து ஒரு பக்கம் உப்பு கம்மியாக இருக்கும்போது அந்த எலும்பை தேய்ச்சி எடுத்து அந்த எலும்புகள் தேஞ்சது. இனி எலும்புகளுக்கு மாற்றும் பொழுது அங்கே எது மாற்றினாலும் அது மீண்டும் தேய்ச்சி எடுக்க தான் செய்யும். அப்போது நம்ம சாப்பிட்ற உணவை வந்து கட்டுப்படுத்தணும். சாப்பிட்ற உணவில் வந்து உப்பை கட்டுப்படுத்தணும். உப்பே போடாத, அந்த உரம் போடாத அரிசிகளை வாங்கி சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம எலும்பில் வந்து உப்பு கூடுறது குறையும். அதோடு சேர்ந்து முருங்கைக்கீரையை நம்ம பயன்படுத்துகிறோம். முருங்கைக்கீரையை பயன்படுத்தும் போது எலும்பு பலம் கூடும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கூடும். எந்த இடத்துல ரணமாக இருக்கோ அந்த ரணத்தை போக்கக்கூடியது. அதனால தான் நம்ம பார்த்தீங்கன்னா முன்னோர்கள்லாம் முருங்கைக்கீரை நிறைய சாப்பிட்டாங்க. இது வந்து பஞ்சந்தாங்கினே ஒரு பேர். உணவே இல்லாத காலத்தில் கூட முருங்கைக்கீரையாக எடுத்து போட்டு அவிச்சு அதை வந்து ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டாங்கன்னா அது 3 நேரத்துக்கு பசி தாங்கக்கூடியது. பசி தாங்கும்போது அவங்களுக்கு ஒரு பஞ்சந்தாங்கியாக இருந்துச்சு. ஆனால் உள் உறுப்புகளை பலமாக வச்சுருந்துச்சு. அதோடு சேர்ந்து நம்ம பூண்டை பயன்படுத்துகிறோம். பூண்டு ஏன் பயன்படுத்துகிறோம்? அதிக அளவு சளி இருந்துச்சுனாலே நம்மளால் எந்த ஒரு சாப்பாடு சாப்பிட முடியாது. சத்துக்கள் எலும்புக்குள்ளே போய் மஜ்ஜன்னு சொல்லுவோம், எலும்புக்குள்ளே இருக்கிற அந்த சூப்பு போய் சேராமல் போயிடும். அந்த சூப்பு சேராமல் போகுதுன்னா உடலில் உள்ள சளிகள் தான் செய்யும். அப்போது வந்து நீ கால் முட்டியில் பார்த்தீங்கன்னா நீர் அதிகமாக இருக்குன்னுவாங்க. கால் முட்டிக்கு எப்படி நீர் போச்சு? ரத்தம் போக வேண்டிய இடத்துல தண்ணி போய் சேர்ந்துருக்குது. அந்த தண்ணி போய் சேர்ந்தது அதை வந்து ஊசி போட்டு குத்தி எடுக்கிறாங்க. சில இடத்துல அதை வந்து ஓட்டை போட்டு அப்படியே ஒழுக விட்டுறாங்க. சில இடத்துல உறிஞ்சி எடுக்கிறாங்க முட்டியில். இதெல்லாம் நிறைய நடக்குது. இதெல்லாம் நடந்தாலும் சரிப்படாத இருக்குது. அந்த முட்டி உள்ளே தேஞ்சிருச்சுன்றாங்க. அந்த தேய்மானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நெய்யை சேர்க்குறோம். நெய், நாட்டு மாட்டு நெய்யை அதிக அளவு சாப்பிட்டா முட்டி யாருக்குமே தேயவே தேயாது. சாதாரண நெய் நீங்கள் எந்த நெய் சாப்பிட்டாலும் அந்த முட்டி தேயும். நாட்டு மாட்டு நெய்யை எடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த முட்டி தேய்மானம் இருக்காது. ஆட்டுப்பால்லேருந்து நெய் எடுத்தோம்னா முட்டி தேயாது. ஆட்டுப்பால்லாம் நெய் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஆட்டுப்பால் கிடைக்கிறதே அதிகம். இதில் தயிர் வச்சு யார் இன்றைக்கி நெய் எடுக்கிறா? ஆட்டுப்பால்லேருந்து கிடைக்கிறது வந்து நிறைய வந்து சத்தை கொடுக்கும். அதனால் ஆட்டுப்பாலே குடிக்கலாம், தவறு கிடையாது. நாட்டு மாட்டு நெய்யை பயன்படுத்தினோம்னா முட்டி தேய்மானம் சரியாகும். முட்டி தேய்மானம் சரியானால் நேராக நடக்கலாம். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா 100 வயசு 102 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தாங்க. அது வரைக்கும் கால் பலம் இருந்தாங்க. கம்பு ஊண்ட மாட்டாங்க. கம்பை ஊண்டுனாலே சொல்லிடுவாங்க, என்னடா கிழவன மாதிரி கம்பை ஊண்டிக்கிட்டு இருக்கேன்னுவாங்க. அதனால் கம்பு ஊண்டவே மாட்டாங்க. கம்பை ஊண்டினா நமக்கு வந்து வயசாயிடுச்சுன்னு யாருமே கம்பு ஊண்டாமல் நடந்தாங்கன்னா அந்த அளவுக்கு கால் பலம் இருந்துச்சு. நல்லா வேகமாக ஓடினாங்க. அன்றைக்கி ஓடும்போது ஒரு மூட்டை நெல்லை தூக்கிட்டு ஓடினாங்கன்னா அப்போ எந்த அளவு பலமாக இருந்திருப்பாங்க. இன்றைக்கி வெறும்னு ஓட முடியல. ஏன் முடியல? சத்து இல்லை. போகும்போதே மூச்சு இறைக்குது. ஏன்னா இன்றைக்கி குடிக்கிற பால் வந்து பால் கிடையாது. அந்த பால் கறக்கிற மாட்டை போய் பார்த்தீங்கன்னா அது கப்பல் மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும், நேராக நிற்காது. நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு நிற்கும், அது அசையாமல் நிற்கும், தூண் மாதிரி. எத்தனை வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும். அப்போது நாட்டு மாட்டு பாலில் இருந்து எடுக்கிற நெய் வந்து நமக்கு வந்து காப்பாற்றக்கூடியது. இந்த நாட்டு மாட்டு நெய்யில் வந்து உப்புக்களே இருக்காது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கெச்சப் ஜெர்சி பாலில் வந்து வெறும் உப்பு தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதனுடைய தோலு கீழே வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கும், வேர்க்கவே வேர்க்காது. வெளிநாட்டின மாடுகள் வந்து குளிர் பிரதேசத்தில் இருந்ததால் அதுக்கு வந்து கொழுப்புக்கு மேலே வந்து வேர்வை வராது. அப்போ வேர்வை முழுவதும் பாலில் தான் வரும். பாலில் வரும்போது அது மொத்தம் உப்பாக தான் வரும். அந்த உப்பை வந்து நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக உப்பு படியும், முட்டிகள் தேய்மானமாகும். அந்த தேய்மானத்தை சரி செய்கிற மருந்தை இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த Pirandai யில் வந்து இலையை எடுத்துக்கணும். இந்த இலைகள் எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும்.
இதோட Pirandai வந்து நல்ல இளம் Pirandai இருக்குது. இந்த மாதிரி நல்ல இளமையாக இருக்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா முத்துனது எடுத்தோம்னா அது வந்து பயன்படாது. இந்த மாதிரி இருக்கணும். இது இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து எலும்பில் போய் ஒட்டும், எலும்பில் போய் ஒட்டும். இது வந்து சின்னதாக இருக்கணும். மூணே மூணு கணு இருக்கிறதா இருக்குது. 3 கணு கீழே இருக்கிறது வந்து ரொம்ப முத்தி போயிருக்கும், வெறும் நரம்பாக இருக்கும். கையில் பட்டால் அதிகமாக வந்து அரிக்கும். அது சாதாரணமாக வந்து மையாக நசுங்காது. அப்போ இதை வந்து பொடி பொடியாக நறுக்கிடலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி உரலில் போட்டுக்கிறோம். இந்த இலைகளையும் Pirandai இலையும்
ஒரு 4-5 இலை போட்டுக்கணும்.
போட்டுக்கிற வேண்டியதான். இதோடு சேர்ந்து பூண்டு நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கோம். பூண்டை லேசாக இந்த பூண்டையும் இதோடு சேர்த்து லேசாக நச்சுக்கிட்டால் போதும், அதிகமாக வந்து இது பண்ண வேண்டாம். இதோடு சேர்ந்து முருங்கைக்கீரை
நைய நறுங்கலாக நச்சு போட்டோம்னாலே போதும். எதுக்கு அந்த Pirandai வந்து அளவுக்கு அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. முத்தலாக போட்டிங்கன்னா நாராக இருக்கும், அது சாப்பிட்றப்ப தொண்டைக்குள்ளே பட்டுக்கிறோம், வாமிட் வந்துடும், வாந்தி வந்துடும். அதனால எலசாக இருக்கிற அந்த மூணே மூணு இது எலசாக இருக்கிற அந்த தண்டு அதை நறுக்கி போட்டு அந்த சாரோடு சேர்த்து இலை ஒரு Pirandai இலை 5 இலை நல்லா இலசாக இருக்கிறத போட்டிங்கன்னா தான் நிறைய சாறு வரும். இதெல்லாம் நய நறுங்களாக நசுக்கிட்டு நெய்யில் இப்போ நாம் வந்து இதை மருந்தாக எடுக்க போகிறோம்.
நல்லா போட்டு
முருங்கை இலை வந்து கடைசியில் போட்டோம்னாலுமே போதும். அது பச்சையாக வெந்தும் வேகாமல் இருக்கிறப்போ அந்த நெய்யினுடைய சூட்டுலேயே வந்து வெந்துடும். அதனால் முருங்கை இலையை நல்லா சுத்தப்படுத்தி இலசாக வச்சுக்கிட்டு அதை சுத்தமாக காம்பு இது ஒன்று ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நரம்பாக இருக்கிற காம்புகளுமே வந்து அதுலேயும் வந்து சத்து இருக்குது. அதனால் நம்ம அப்படியே போட்டுக்கிறலாம். இப்போ இதெல்லாம் வந்து வதக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நிறையவே வந்து நெய், நாட்டு மாட்டு நெய் அதை வச்சு வதக்கி எடுத்துடணும். இப்போ நம்ம அந்த அளவுக்கு வந்து அந்த 2 ஸ்பூன் நெய் போதுமானது. நெய்யை முதல்ல சூடு பண்ணிவிட்டு அந்த இதை மருந்தை போட்டிங்கனாக்கா அது சடசடன்னு வெடிச்சிரும். அதனால் எல்லாமே ஒன்றா கலந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சூடு பண்ணணும்.
கிண்டு கிண்டு கறி பிடிக்கக்கூடாது.
முருங்கை இலையை வந்து அந்த சூட்டிலேயே வெந்துடும். அதனால் அடுப்பை அணைச்சிட்டு கூட அந்த நெய்யினுடைய சூட்லேயே வந்து பாதி வெந்தும் வேகாமல் இருக்கணும். இந்த மாதிரி தயார் பண்ணி நம்ம காலை வேளையும் ஒரு நேரம் சாப்பிடணும் வெறும் வயிற்றுல. சாயந்தரமும் வந்து அவங்க சாப்பிட்டுட்டு தூங்க போகிறப்ப இந்த மருந்தை தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு படுத்தாங்கனாலும் அந்த முட்டி வலி, முட்டி வீக்கம், நீர் கோர்க்கிறது, சடக் சடக்குன்னு சத்தம் கேட்குறது, நல்லா உரையிறும் போது வந்து ரெண்டு மொழியும் வந்து சவுண்டு கேட்கும், நல்லா சத்தமாக கரகரன்னு சொல்லி தேய்ச்சி அப்போ வந்து முட்டியில் ரொம்ப வலி இருக்கும் அவங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்களும் வந்து இதை தயார் பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா அந்த முட்டியில் சுரக்கிற மஜ்ஜை ஒரு ஆயில் மாதிரி சுரக்கிறது வந்து அவங்க சாப்பிட்ற உணவில் இல்லாமல் அது கட்டுப்பட்டு சுரக்கிறதுக்கான உணவு அவங்க சாப்பிடாதனால தான் வந்து அந்த சத்தம் வருது. உப்பு படிஞ்சு படிஞ்சு அந்த வலி வந்துக்கிட்டு இருக்கும். அது அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வந்து இதை செஞ்சு சாப்பிட்றப்போ அந்த வலி போயிடும், உப்பு இருந்தாலும் வந்து அது கரைஞ்சு போயிடும்.
Pirandai வந்து ஒரு 5 கிராம் தான் இருக்கும். Pirandai 5 கிராமு, முருங்கையில் வந்து ஒரு 10 கிராம் சேர்த்துருக்கோம். நெய் வந்து ஒரு 50 மில்லி சேர்த்துருக்கோம். அதோட பூண்டு வந்து 5 பல் சேர்த்துருக்கோம். இதை எல்லாத்தையும் ஒன்றா நெய்யில் பொரிச்சு எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் வந்து போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ணும். தினந்தோறும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா எங்கேயுமே முட்டி தேயாது. எந்த இடத்துல முட்டி தேஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல வந்து சரியான அளவுக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, சூப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, எலும்புக்குள்ளே இருக்கிற அந்த சூப்பு வந்து போய் சரியான இதில் போய் முட்டி தேய்மானமே இருக்காது. எந்த இடத்த சுற்றினாலும் கையில் எந்த மடக்குலையும் வந்து மொழி தேயவே தேயாது. அது 100 வயசானாலும் ஒன்றாகாது. எங்கள் தாத்தாவெல்லாம் பார்த்தீங்கன்னா 90 வயசில் ஏறி மேலே ஏறி மூட்டையை தூக்குவார், மூட்டையை சமைப்பார். என்ன அவர் நேற்று வயசு பசங்க மாதிரி வேலை செய்வாங்க. ஏன்னா அவங்க நிறைய நெய் சாப்பிடுவாங்க. குறைஞ்சதை ஒரு நாளைக்கு 100 மில்லி அளவுக்கு நெய் சாப்பிடுவாங்க. 100 மில்லி இன்றைக்கி யாருமே சாப்பிட்றதுக்கு ஆள் கிடையாது. அரை ஸ்பூன் போட்டதுமே எனக்கு கொழுப்பு கூடிருன்றாங்க. அந்த நெய் வேறு. நாட்டு மாட்டு நெய் 100 மில்லி அளவு சாப்பிட்டாலும் எதுவும் பண்ணாது. உடம்பை வந்து நல்ல இறுக்கமாக வச்சுருக்கோம், நல்ல திடகாத்தியமாக வச்சுருக்கோம். எலும்புகள் வந்து நல்ல நிலையில் இருக்கும். எலும்புக்குள்ளே இருக்கிற மஜ்ஜின்னு சொல்லுவோம், அந்த சூப்பு வந்து நல்ல உறுதியாக இருக்கும். அதனால் எலும்பு தேய்மானமே வராது. கழுத்து எலும்பு தேய்மானம் வராது, இடுப்பு எலும்பு தேய்மானம் வராது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளந்தாரி கல்லை தூக்கி போட்டாங்க, உரலை தூக்குனாங்க, கல்லை தூக்கி காமிச்சாங்க. அப்போ தூக்குனவங்களுக்கு தான் பொண்ணு கொடுத்தாங்க. ஏன்னா எலும்பு பலம் இருக்கான்னு பார்த்தாங்க. இன்றைக்கி எதையுமே தூக்க முடியாது. மோட்டார் சைக்கிள் கீழே விழுந்துருச்சுன்னா ரெண்டாவது தூக்கி நிமித்த முடியல. ஏன்னா அது 2 பேர் வந்து தூக்குனா தான் நிமித்த முடியும். அந்த நிலையில் இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள். ஏன்னா அவங்களுக்கு சத்தான உணவே கிடையாது. அப்போ சத்தான உணவு தேவைன்னா அந்த உணவோடு சேர்த்து இந்த முருங்கை இலையும் பிரண்டையும் பூண்டும் சேர்ந்து நெய்யில் பொரிச்செடுத்ததை சோத்துல தினந்தோறும் ஒரு வேளையாவது போட்டு சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த எலும்புகள் வந்து திருப்பி மீண்டும் உறுதியாகும். உறுதியானால் நல்லா வந்து பலமாக இருக்கும். எலும்பு தேய்மானமே இருக்காது. எலும்புக்கு மேலே உப்பு படியாது. அப்போ வந்து இயற்கையாக விளைவிக்கப்பட்ட அரிசியை சாப்பிட்டோம்னா உப்பே படியாது. மீண்டும் இவங்கெல்லாம் பலசாலியாக வரலாம். இன்றைக்கி இருக்கிற குழந்தைங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாட்டில் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அவங்க வந்து நல்லா பலசாலியாக வருவாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த சாதாரணமாக கறிக்கோழி போய் எப்படி போய் விழுகுதோ அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற பசங்க ஓடினாங்கன்னா அப்படியே போய் பொத்துன்னு விழுகுறாங்க. மீண்டும் எழுந்திரிக்க முடியல. அன்னைக்கியா ஏய் நான் பையன் விழுந்துட்டான், கை தட்டியே எழுப்புவாங்க, கை தட்டினா அவன் எழுந்திரிச்சிருவான். ஏன்னா திடகாத்தியமானவன், அவன் விழுந்தாலும் அடிபடாது. அப்போ வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நெய்யில் முருங்கலை Pirandai பூண்டு சேர்த்து கொடுத்தாங்க. இன்றைக்கி யாருமே அதை கொடுக்கல. இதை மாதிரி கொடுத்து உங்கள் குழந்தைகளையும் நீங்களும் பலசாலியாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.